என்ன வேறு வழியே இல்லை. தெனாவிட்டே நடங்க நண்டே நட நண்டே. அந்த பக்கம் இந்த பக்கம் தான் போகணும். அந்த பக்கம்லாம் போனால் ரொம்ப தண்ணிக்குள்ளே முங்குவீங்க. போய் பார்ப்போம் இன்றைக்கி எப்படி குறைஞ்சிருக்கா கூடியிருக்கான்னு அந்த பக்கம் போய் பார்த்து தெரியும். நடங்க நடங்க இப்படி பையப்போ நடங்க. நடந்த மணி போய் 10 மணிக்கு ஆகிப்போச்சு. நடா போடுனே கருவஜே, என்ன நிற்கிறீங்க? கும்பு சொல்கிறீங்களா? நடா டைனோசர் போனால் தான் போவீங்க. டைனோசரே நட்டுருச்சு. இங்கே ஒரு சேறு இருக்குது. எவ்வளோ பெரிய தண்ணியாக கடந்தாலும் இங்கே ஒரு தண்ணி இருக்குது. இந்த தண்ணியாக கிடக்கிறதா பெரும் பாடாக இருக்குது. பாருங்கள், இது ஒரு சின்ன தண்ணி. எதுக்கு தான் பயந்துக்கிட்டு வர மாட்டேன்றாங்க எவனும். வாங்கடா, இதெல்லாம் ஒரு தண்ணியா என்ன? வாங்கடா, இதை விட பெரிய தண்ணி என்ன பார்க்கணும். ஓடியா வா வா. எவ்வளோ சில்லுன்னு இருக்குது தண்ணி. ஆத்தாடி ஆத்தா, இது ரொம்ப சில்லுன்னு இருக்குது. தண்ணிக்கு உள்ளே தொட்டாங்க மிதிச்சாங்கன்னா வரமாட்டாங்க. வா ஓடியா வாங்க. என்ன வரலையா கருவாச்சே? கருவாச்சி முட்டு வந்துக்கிருக்கா. ஓடியா வா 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 வா. நீங்கள் மொதல் சின்ன வளர்ச்சி தான் வருது. அதிசயம். சின்ன வளர்ச்சி முதல்ல நம்ம பேச்சை கேட்குதுப்பா. மொதல் இந்த முள்ளுக்குள்ளே ஒரு பாம்பு படுத்து கிடக்கும். நான் காமிச்சிருப்பேன் உங்களை. ரெண்டு பாம்பு எங்கனே தெரியும். கண்ணுமே பார்த்து வா. ரொம்ப நொன்றா முள் இருந்துச்சு. மண்ணெண்ணெய் ஊற்றி விட்டேன். எல்லா ஆட்டுக்கு ஊற்றி விட்டேங்க. செத்து பொண்ணு வர்றதுக்கு முன்னாடியே நின்னைக்கும் போய் ஊற்றி விடணும். அப்படியே வாங்க, வெளியே வந்தாச்சு, அவ்வளோதான். இன்னும் வாங்க, இன்னும் அங்கிட்ட ஒரு தண்ணியாக கிடக்கணும். இது ஒரு தண்ணி, இதை விட பெரிய தண்ணி இருக்குது. வேமா வாங்க. இந்த பக்கம் எப்பயும் வர தண்ணி இந்த பக்கம் எப்பயும் கிடக்கும். லைட்டாக மழை பெஞ்சாலே இதில் ஒரு பள்ளத்தில் கிடக்கும். அந்த தண்ணி தாங்க இருக்குது இந்த பக்கம். மற்றபடி அந்த அளவுக்குலாம் தண்ணி இந்த பக்கம் அதிகமாக வராது. எப்பயுமே அந்த அளவுக்கு தான் நிற்கும். பாரு, எதுவுமே மொழி கூட வரல. கெண்டைக்கால் ஆட்டுக்குட்டி கெண்டைக்காலுக்கு நிற்கிறேன், அந்த அளவு தான் இருக்குது. இந்த எப்பயுமே இந்த இடத்துல கம்மியாக தான் இருக்குது. எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். எப்பயும் போல் பழைய பாதைக்கு வந்தாச்சு. கரைக்கு போக முடியாது. அந்த பக்கம் நேற்று பார்த்துருப்பீங்க நல்லா தண்ணி. இன்றைக்கெல்லாம் இடுப்பு அளவுக்கு மேலேயே போயிடும். இந்த பக்கம் பார்த்தா நேற்று ஒரு சாயந்தரம் ஓடையில் அத்தப்பட்ட தண்ணியாக இருந்துச்சு. ஆனால் வேறு வழியில் இந்த பக்கம் தான் இனிமேல் யூஸ் பண்ணணும். ஆனால் அங்கிட்டு குறைஞ்சிருங்க சீக்கிரம். எனக்கு தெரிஞ்சு வெயில் அடிக்க வெயில் அடிக்க சீக்கிரம் வற்றி போயிடும். இதெல்லாம் கொஞ்சம் தண்ணி, இதெல்லாம் ஒரு வாரத்துக்குள்ளே வற்றிடும். இந்த இடத்துல தாங்க தண்ணியாக கொஞ்சம் கம்மியாக வருது. இந்த இடத்துல அதிகமாக இருக்குன்னு நினச்சேன். இங்கே பாருங்க, தண்ணி ரொம்ப கம்மி. இதை கடத்துட்டு அப்படி தான் நான் அங்கிட்டு வெட்ட வெளியே போயிடலாம். நடுவில் தான் போகிறாங்க. ரெண்டு பக்கம் ஏதாவது ஒரு ஓரத்தில் போவேன், நடுவு மரத்தில் ஏறி போகிறாங்க. அங்கே பாரு டைனோசரே, நீ இதெல்லாம் தேவையில்லாத வேலை. நீ ரொம்ப முள் இருக்கோ, கட்டைக்குள்ளே இறங்கிட்ட நீ. ரொம்ப கட்டைக்குள்ளே போயிடுச்சு. ஆத்தையா வந்து போய் பலூனே உனக்கே இடுப்பு வந்துட்டு போ. பலூன் முங்குதா பண்ணி அப்போ தான் கரெக்டாக ஓரத்தில் வர்றா. ஓரத்தில் வாங்க. வா, நீ சென்டருக்கு வர. இங்கிட்டு வா வா இங்கிட்டு வா. இப்படி தானே இங்கிட்டு வா. பூச்சி கரெக்டாக வரா. அப்படியா அப்படியா வருகுறை ஒன்றும் செய்யாது. வா பையப்பட வா. என்னடா எல்லாம் நடுமையத்திலே போகிறீங்க. அப்படியா கண்ணுமை கண்ணுமைனா ரொம்ப நன்றா வா. இது மட்டும் தண்ணி, மற்ற பக்கம் தண்ணி இல்லை. அப்படியா பூச்சை பூச்சை. ஆ நீ வாங்க, இப்படி ஓரத்தில் வா. இது கரெக்டாக வருது. இதுனா முங்காது. இதுனா கொஞ்சம் பள்ளமாக இருக்குது. குச்சி ரொம்ப இருக்குது. வரைக்கிறேன் வரைக்கிற கரெக்டாக வர்றா. நீ எல்லாம் மேட்டுக்கு போயிட்டாங்க. நான் அவ்வளோதாங்க தண்ணி. இன்னும் மற்றபடி தண்ணி இல்லைங்க. நேற்று தான் அந்த ஒரு ஓட அங்கிட்டு ஓட சரியான தண்ணி. அந்த பக்கத்தை கம்மியாக இருக்குன்னா அங்கிட்டு அங்கிட்டு அதிகமாக போச்சு.
இன்னைக்கு சாயந்தரம் இந்த பக்கம் வந்துடலாம். இன்னைக்கு தாங்க நல்லா வெயில் அடிச்சுக்கிட்டு சுரின்னு அடிச்சுக்கிருக்கு. இன்றைக்கி அடிக்கிற தண்ணி அந்த தண்ணி கீழே இருக்க தண்ணி நல்லா வற்றி போகும். அப்படியே இதுலேருந்து வெயில் அடிக்க ஆரம்பிச்சுருந்துச்சுக்க அப்படி தை மாசி அப்படின்னா ஓட்டிடலாம். என்ன சொல்ல முடியாது. அடுத்து திருப்பி இன்னொரு மழைலாம் வந்துச்சுன்னா கம்மா பெருகிரும். மேய்ச்சலுக்கு வேறு இடம் பார்க்கணும். சில ஆடுகளாக வேறு இடத்துக்கு போயிட்டாங்க, அதாவது வேறு பக்கத்து ஊர் கம்மாய்க்கு போயிட்டாங்க. அது அவங்களுக்கு பக்கம், அவங்க வீட்டிலேருந்து பக்கம், நமக்கு ரொம்ப தூரம். ஆனால் நம்ம பாதை கண்டுபிடிக்க கஷ்டம், எல்லாம் வயக்காடாக இருக்குது. ஒரு வழியாக வந்தாச்சுங்க, நல்லா மேட்டு பகுதிக்கு வந்தாச்சு. நீங்கிட்ட எங்கிட்டும் போய்கிட்டே இருக்க வேண்டியதான். ஆடு எங்கெங்கே போதுமோ போட்டோம். இன்னும் மேடு தான், அந்த தண்ணி அவ்வளவு இருக்காது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கிற வெயிலுக்குலாம் அந்த பக்கம் கரா பக்கம்லாம் விட்டோம்னா நல்லா திம்பாங்க நேரம். கொஞ்சம் காலங்காத்தால கொஞ்சம் இன்றைக்கி சீக்கிரம் வரும் நம்ம விட்டு, ஏன்னா சாயந்தரம் கரா பக்கம் விடணும். எப்பயுமே காலையில் அதை தான் விடுவேன். காரணம் மழை வந்துடுது, சொல்ல முடியாது, மதியம் எதுவுமே வந்துடுது. அதனால தான் இதை போய் தின்ன விட்டோம்னா நல்லா ஒரு நம்பும். அதுக்கப்புறம் எங்கிட்டு ஊரை சுற்றுக்கணும் வேண்டியதான். ஏய் இன்னும் நீங்கள் தண்ணிக்குள்ளே திருறீங்களா, வெளியே வராமல்? வா வெளியே வா வெளியே வா. அத்தே சும்மா 3 பேரும் நல்லா நொண்டுவீங்க. இந்த குலையை திண்டுக்கிட்டு வர மாட்டேன்றாங்க. இந்த குளம் நல்லா இருக்குது, ஆனால் மொழி தண்ணி இறங்குது. பழுனே பார்த்துக்க, நீ ரொம்ப நொண்டுவ, டைனோசரை நீயுமா? இந்த குளம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது பயவலிக்க வாரு. அதை விட்டு நகர மாட்டேன்ற. அது போடு, தண்ணி விட்டு வெளியேறு வா, ஓடிய வா. நண்டு காலங்காத்தால மஞ்சந்தி சாப்பிட்றா, மஞ்சந்தி ஊறுகாய் சாப்பிட்டுக்கிடுவான். கொஞ்சம் காரசாரமாக இருக்கட்டும். நண்டு தின்றா. நண்டே மஞ்சந்தி வேணுமா? இந்தா நண்டே, இந்தா இந்தா நண்டே, கஷ்டப்படாதா. இந்தா கேளு, யார்கிட்ட கேளு, என்கிட்ட கேளு, வாய் திறந்து கேளு நண்டே, தின்னு. இது கொஞ்சம் முத்துன இலையா இருக்கான்னு தெரியல, இது இருந்தால் தின்ன மாட்டேங்குது. சும்மா இந்த ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருக்கனால தின்னதில்ல. பாருங்க, செம்பிளி ஆடு திங்கிற அளவுக்கு பாலாட்டம் குலையாக இருக்குங்க. இந்த நெட்டு ஃபுல்லாக அப்படியே பாலாட்டம் குலை தான். இன்னும் தண்ணியெலாம் வற்றின பின்னாடி செம்பிளியெல்லாம் வந்துச்சுன்னா இந்த பாலாட்டம் குலையை நல்லா விரும்பி விரும்பி தின்னும். வெள்ளாடு கூட அவ்வளவு தின்னாது ஒரு ஒரு நேரத்தில். உம்சை எங்கே வர? என்ன நெத்து வேணுமா? நெத்து வேணும் கேட்குறேன். இந்தா நெத்து இல்லை, அந்த 2 இலை இருக்குது. நீ சின்ன பிள்ளை எனக்கு இலை கேட்க ஆரம்பிச்சிட்ட, அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்ட. என் நெத்தெல்லாம் இல்லை, இங்கே வர ஒன்றும் இல்லை. நெத்து நெத்துன்னு ராவுறீங்க. இருந்தால் தேனே எடுத்துறேன். உம்சை ஒரு சளியை மட்டும் பிடிச்சிருக்காரு, சளி நிறையா. நேற்று சாயந்தரம் போனவே நம்ம பெரியவன் வீட்டில் படுத்துவேன், அதோடு சரி எந்திரிக்காமல் இருந்தான். இன்றைக்கி வந்து ஒரு மாதிரியாகவே நடக்கிறேன், ஆனால் அசைப்படுறேன். மற்றபடி ஒன்றும் இல்லை. கால் வலி வலி தான், கால் வேதனை வலிக்குது போல, கால் தாங்கி தாங்கி நடக்கிறேன். சேத்து புண்ணுலாம் இல்லைங்க, ஆனால் என்ன வலின்னு தெரில. முள் பழைய முள் குத்துனது இருக்கோ என்னன்னு தெரில, இந்த காலம் அந்த காலம்னு தெரில. அதான் அப்படியே நான் சாயந்தரத்துலேருந்து படுத்தவன் தான் பையில படுத்துட்டான். ரொம்ப முடியலை. இன்னைக்கு தண்ணி நேற்றும் தண்ணி, இனி வேறு வழியிலடி. இந்த மாதமெல்லாம் தண்ணியை தாண்டணும். இன்னும் வீட்டில் போட்டால் கத்தி குமிக்கிறாங்க, கத்தி கும்பிட்டு கற்று கத்துறியான். நல்லா சின்ன குட்டி எனக்கு கத்தி பழகிறான். எந்திரி வா, அவன் எப்படி பையாப்பில் போகிறாங்க, நகர்ந்துக்கிட்டே போய் அங்கிட்டு இங்கிட்டு போய் படுத்துக்க வந்துரி. நல்லா ஜிலு ஜிலு ஜிலுன்னு காற்றடிக்குதுங்க. காற்றடிச்சா நல்லா உணர்ந்துடும். காற்றடிக்க ஆரம்பிச்சிருச்சு. காற்றடிச்சா இன்னும் மழை வராதுங்க. வந்தால் மேகமெல்லாம் நல்லா ஒயிட் அண்ட் ஒயிட் ப்ளூவாக மாறிச்சுல. இன்னாங்கடா எவனுமே காலங்காலத்தில் மேயிற மாதிரி இன்றைக்கி இன்ட்ரெஸ்ட் இல்லையே. எவனும் மேயாமல் சும்மா வெறும் அப்படியே நிற்க.
ஏன்னா என் கூட சும்மா ஒப்பனைக்கு வர மாதிரி வர்றாங்க வர்றாங்க, நிற்கிறாங்க, மேலே பார்க்குறாங்க, இங்கிட்டு திரும்புறாங்க, அங்கிட்டு திரும்புறாங்க. மேய மாட்டுறாங்களாடா. அந்த சிறுசுலாம் மேயும், பெருசு கூட மேயுது. சிறுசு எவனும் மேய்கிற மாதிரி ஆபத்து இல்லை. ஏன்னா நேற்று நல்லா மேய்ஞ்சதுக்கு இன்னும் வகுத்துக்குள்ளே இருக்க புல்லு மேய மாட்டுறாங்களே எவனுமே. வாரிதான் நின்று பார்க்குறேன். ஒருத்தர் வார் மேற்க பார்த்தா இங்கிட்டு தானே சூரிய மறையும், அதனால அங்கிட்டு ஆசை போடுவோம். நல்லா ஆசை போடுறா வெட்டு, நல்லா வெட்டு வருவேன். நான் தானா விட்டு வெட்டு தானா விட்டு நல்லா ஆசை போடுற தானா விட்டு வந்தோடனே தின்றுட்டியா? இவ்வளோ சீக்கிரம் ஆசை போட்டால் தின்றுருப்பேன்னு அர்த்தம். தின்று போகல. மூக்கு கொஞ்சம் பொட்டப்பாக இருந்தா அப்படித்தான் இருக்கும். நல்லா ஆசை போட்டுட்டே இருப்பேன். தெனா விட்டு நான் தெனா விட்டு இந்த மாதத்துக்குள்ளே ஈன்றுவா, அது கன்ஃபார்ம்டு. மைக் செட் கருவச்சி ஊர் தொண்டை கருவச்சை கருவச்சை கருவச்சி. அவன் பிஸியாகவே கூட கிட்ட தொட நான் என்ன நான் பிஸியாக இருக்கேன்றியா? இல்லை ரிக்கி பாண்டி என்னங்கடா வந்து வந்து காலையில் என்னமோ சாப்பிட்றதுக்கு யோசிக்கிறீங்க, அப்புறம் வீட்டில் ஓட்ட கத்துறது எம்மே எப்பே தின்னு நீ வாயை திறக்காம கத்துவியா? இருக்கே இருக்கே கண்டுக்கிறே மாட்டேடா. உடம்பு சரியில்லாத மோசம் எப்படி இருந்த இப்பெல்லாம் சரியான பின்னாடி அப்படியே நிற்க மாட்டேங்குது. எங்கிட்ட அப்படி நல்லா ஓடுறது இப்பெல்லாம் ஓடாம பார்த்துட்டியான். இப்போ படுத்துட்டா நம்ம படுப்போம். அவங்க எல்லாம் மேய்ஞ்சிட்டு வந்த பின்னாடி நம்ம பொறுமையாக எழுந்திரிச்சுக்கிடுவோம். வண்டு முருகன் வரி குதிரை, வட்டச் செயலாளர் வண்டு முருகன் வரிக்குதிரை வரிக்குதிரை. நல்ல தூக்கம். இந்த முள்ளுக்குள்ளே கொஞ்சம் செந்தட்டி அப்புறம் இந்த 2-3 கொடி இருக்கும். அது போக துளசி இந்த பக்கம் அதிகம். அப்படியே ஜம்முன்னு மணக்கும். பழைய வீடியில் காத்துட்டு போயிடுச்சு. அப்படியே இந்த இடம் வந்தால் அவ்வளோ மனம் மணக்குங்க. எல்லா இதுவும் இருக்கும். அது போக இந்த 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 குழப்பயிர் மறந்து வச்சுங்க. வெயில் பட்ட பட்டு பட்டுன்னு வெடிச்சுக்கிட்டே இருக்கும் அந்த கோயில். கொடி இருக்குது, அதுக்கிட்ட அந்த பக்கம் கொஞ்ச நேரம் நிப்பாட்டினேன். கொஞ்சம் புதராக இருந்தாலும் சரி, ஆனால் அங்கங்கே என்ன விரியம் பாம்பை தவிர வேறு எந்த பாம்பு இந்த பக்கம் இருக்காது. நான் நினச்சேன் நீங்கள் வெளியே வருவீங்கட்டு, முள்ளுக்குள்ளே இருக்கிறாண்டா வெளியே வர்றதானே. இது அதை விட புதராக இருக்குது. தண்ணி வேற. எங்கிட்டு வர்றாங்கடாண்டா, எங்கிட்டு வராதீங்கடா, அங்கிட்டு தான் வர்றீங்க. ஓய் பழுனே பாருங்க, வெறும் அப்படியே புதராகவே இருக்குது. எங்கிட்டு கால் வைக்கிறதுனே தெரில, எது நல்ல இடம்னு தெரில. இங்கிட்டு வா மொட்டை பழுனே. ஆனால் நல்ல குளம் இங்கே பாருங்க, எம்புட்டு குளம் கிடக்கு. பேசாமல் கொஞ்ச நேரம் திங்க விடுமா, புதராக இருக்குமானே தெரில, பயம்தான். டைனோசரு ரொம்ப உள்ளே போகாத ஒரு உனக்கே நல்லா மொழி முக்குது. ஓ மொழிக்கே நல்லா புதராக இருக்குது. குளம் இருக்குன்னு டேஸ்ட்டுக்கு நீ வாடு உள்ளே போயிடாதீங்க. புதக்கன்னு உள்ளே இறங்குது. வேறு பலூனு நெத்தி போட்டு பயப்படாமல் உள்ளே போகுது. இன்னும் போய்க்கிட்டு தான் இருக்காங்க. பாருங்க துளசியா, அப்போ இருந்த துளசி பட்டு போச்சு, திருப்பி மழை வச்சு திருப்பி வந்துருச்சுங்க. பாருங்க இன்னும் கூட்டிகிட்டா அந்த ஒரு வெள்ளை பூ பூத்துருச்சு அதுக்குள்ளே துளசி எல்லாமே. இந்த துளசி அழிய மாட்டேங்குது இந்த ஒரு இடத்துல தாங்க. அப்படியே அழிஞ்சாலும் திருப்பி மழை வர பாருங்க, அது அப்படியே துளசி இருக்க இடத்துல ஸ்னேக் பாபு நிறைய அந்த பக்கம் இருக்கும். நீங்கள் எல்லாம் இங்கிட்டு ஒரு பக்கம் பெஞ்சிட்டாங்க, ஊமிச்சி ஒரு பக்கம் இந்த பக்கம் போய்க்கிருக்கு. இது அதை விட புதரா இருக்குது. பலூனு நம்ம டைனோசர்லாம் அங்கிட்டு நிற்கிறாங்க. நீ எங்கிட்டு வர கண்ணுமே அங்கிட்டு போ, அதான் பெட்ரு, இந்த பக்கம் வராதிங்க. ஊமிச்சி எல்லாம் வெளியே வராங்க, நம்ம இந்த பக்கம் போயிடுவோம். இவங்கெல்லாம் அந்த பக்கம் ஓடி போயிடுவாங்க. பலூன் பக்கம் போகணும் அங்கிட்டு. இந்த பக்கம் வந்தால் தாங்க நிமிரவே முடியாது. அத்தாடி அத்தா வீட்டு வந்து அங்கிட்டு அங்கிட்டு போனால் அவங்க அதை விட போகிறாங்க.
இந்த பக்கம் கூட முள் அவ்வளவு கிடையாது, அங்கிட்டு தான் ரொம்ப புதரா இருக்குது. போய் வர சின்ன போயிட்டான் பாரு, எங்கே போயிட்டான் பாரு. தானே வார்த்தை நல்லா ஓடிப்பான் பயப்படல சில நேரத்தில். இங்கே விட ஏய் எங்கடா போகிற? இப்போ அத்தை போட புதருக்கு போகிறாங்க, உள்ளே போகிறாங்க. எங்கடா போகிறாங்க? எங்கிட்டாவது ஒரு பக்கம் உள்ளே ஓடி போய்க்கலாம். எங்கே வேறு எங்கே போயிட்டான் பாரு. நண்டே நீ தான் காரணமா? நீ இங்கே முன்னாடி நிற்கிறிய, ஏன் இந்த புள்ள திண்டா உனக்கு பத்தலையா? எங்கே வந்து எங்கே திண்டுக்கு இருக்க நீ? நடுத்தரு நண்டு ரொம்ப புதருக்குள்ளே தாங்க கூட்டு போகுது. இன்னும் புதர் போய்கிட்டு தான் இருக்குது. எங்கிட்ட கால் வைக்கிறதுனே தெரில, எல்லா பக்கமும் இதாக இருக்குது. ஜி நீ உள்ளே போய்க்கிருக்க நீ, அதுதான் போகுதுன்னா அவங்க தான் ரொம்ப புதருக்குள்ளே போயிட்டாங்க. எங்கிட்டலாம் போக முடியாது. அவங்களாம் வரட்டும், நீலாம் அங்கிட்டு வா. மற்ற பாடு கூட அங்கிட்டு நிற்கிது. எல்லாம் உள்ளே போயிருக்காங்க. அவங்க ரொம்ப புதருக்குள்ளே போயிடுச்சு. உமிச்சி உள்ளே போக முடியல. இந்த பக்கம் இந்த பக்கம் பழுன்னு ஒரு பக்கம் இழுத்து போகுது. எங்கிட்டு போனாலும் இங்கிட்டு தானே வரணும், வருவாங்க. அங்கிட்டு வயக்காடு தண்ணி இருக்கும், எப்படி இங்கிட்டு தான் வருவாங்க. அதான் எங்கேயே நின்ட்டேன். நீ கூட போனால் ரொம்ப புதருங்க, ஒன்று கூட இருக்கா. டைனோசரே முக்கிடுச்சு. இந்த தண்ணி ஒரு மாதத்துக்கு முன்னாடி நல்லா குறைஞ்சி இவ்வளோ வற்றி போச்சு. இப்போ மறுபடியும் அதே அளவுக்கு தண்ணி வந்துருச்சுங்க. தண்ணி குறையா கூட இதே தான் இருக்குது. இந்த கிணறு நினைக்க என்ன கடா குறையுது கூடுதுன்ட்டு. தண்ணி இப்போ தான் கொஞ்சம் இதாக இருக்குது. இன்னும் 2 நாளுக்குள்ளே கலர் மாறிடுங்க. நான் இப்போ கொஞ்சம் எல்லோ கலராக நான் அடுத்து பாருங்கள், சுத்த பியூர் அப்படியே ஒயிட்டாக மாறிடும். நம்ம சாப்பிட வேண்டிய நேரம் வந்துருச்சு. எல்லாம் மேய்கிறாங்க, மேய்ட்டோம். நம்ம அப்படியே அந்த அங்கிட்டு போய் ஒரு நல்ல வெட்ட வெளியில் பார்த்து சாப்பிடுவோம். தென்னா விட்டு சாப்பாடை திறந்தாலே பின்னாடியே வந்துடுவியே. இப்போ சாப்பாடை போனால் அப்படியே மணக்குதா, சாம்பார் மணக்குது. ஏய் தென்னா விட்டு நான் சாப்பிட போகிறேன், தள்ளிக்க ஓடி தள்ளு தள்ளு தள்ளு, நான் சாப்பிடுவோம். நீ விட்டுரு. நான் சாப்பிட்றேன், நீ சாப்பிட்ட இல்லை, நான் பசிக்க எனக்கு பசிக்குது. இங்கே விட மாட்டேன் அவரே. தென்னா விட்டு இந்த தென்னா விட்டு அப்படி. அப்புறம் அந்த எங்கே பலூனு காணோம் தங்கிட்டு இருக்கா அவ. இவங்க எல்லாமே சாப்பாடு திறந்தா போதுமே, பலூனு நெய் ஊமிச்சி எல்லாம் கரெக்டாக வந்துடுறீங்க. சாப்பாடு திறந்தா அந்த சாம்பார் குழம்பு அப்படியே உங்களுக்கு வாசனை தூக்குதோ. தென்னா விட்டு நான் ரெஸ்ட் எடுத்தாச்சு, எல்லாம் கிளம்பலாமா? அட்டே கச்சாக்கும் டைனோசருக்கும் சண்டை வந்துருச்சு. ஏன் தெரியல, வீட்லேயும் சண்டை வருது, எங்கேயும் சண்டை வருது. வாங்க என்ன கர்ரா பக்கம் போவோம். கர்ரா பக்கம் போனால் ஒரு ரவுண்டு போட்டலாம் நல்லா. தென்னாவிட்டு கோப்பிடிச்சோரு, தென்னாவிட்டு நீ என் மகளை முட்டுறடி, என்ன முட்டு பாரு நீ. தென்னாவிட்டு வேணும் வம்புளுக்கு போகுது. தென்னாவிட்டு நீ வேணாம், நீ ரொம்ப நிற மாதம் சனியாக இருக்க, கோப்படாத, கூல் டவுன், விடு விடு, நம்ம பையன் தான். என்ன டைனோசர் எல்லாம் தாக்குறாங்களா, விடு விடு தள்ளி போ. நீ எல்லாம் படுத்து உருண்டுறாங்க, வாங்கடா எந்திரிங்கடா, இன்னொரு ரவுண்டு படுக்கிறீங்களா? வா, இன்னைக்கு கொஞ்சம் மறுபடியும் மேகம் ஏறிக்கு இருக்குது. என்ன உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு என்ன வேணும்? அரிசி குழம்பு வேணுமா? அரிசி குழம்பு வேணான்றீங்களா? வர்றா, அது வேணான்றீங்க. என்ன வேணா? இந்த அரிசி குழாத்தே இருக்குது இந்த பக்கம் ஃபுல்லாக. அவன் பார்த்தா தின்றாங்க. ஒரு என்ன ரெண்டு பேரும் சண்டை விட்றீங்க? ஆ நெத்து வேணுமா? நெத்து இந்தா அந்த பக்கம் போகணும். கை கடிக்கிறவர், ஏ கையை கடிக்கிறேன், கையை கடிக்கிறேன். என்கிட்ட இல்லை, இருந்தால் தருவில்லை, இருந்தால் தர்றேன். ஆ வட்ட செயலாளர் வண்டு முருகன் பார்க்குறாங்க, அங்கிட்டு வேட்டு போடுறாங்க. அந்த அங்கிட்டு அந்த பக்கம் இலவு இருக்கனால இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த கரை பக்கத்தில் அங்கே எப்பயுமே அந்த பக்கம் இருக்கவங்க புதைப்பாங்க. 10 வீடு தான் அந்த பக்கம். அதனாலே நம்ம நடந்து வந்தோம்ல இத்தனை நாள் கரை, அந்த கரையிலே சுடுகாடு தான் அங்கிட்டே இருக்குது. நான் உங்களுக்கு காட்டில் இனிமேல் காட்டுறேன். அதை எரிக்க மாட்டாங்க, எப்பயுமே அப்படியே குழி தோண்டி புதைச்சிருவாங்க. கரை பக்கத்துலேயே இருக்கும். சும்மா ஒரு 10 வீடு மட்டும் தான் அந்த பக்கம் இருக்கும். அந்த கரையை தாண்டி அங்கிட்டு இருக்காங்க. அதான் இவ்வளோ சத்தம் கேட்குது. இன்றைக்கி என்னமோ நேற்று கடமாடுக்காரன் வந்தாங்க, இன்றைக்கி கடமாடுக்காரங்களே ஆளவே காணோம். இதை நேற்று அந்த ஒரு கடமாடு தான் இருந்துச்சு, மற்றபடி செம்புலி ஆடுகள்லாம் அந்த பக்கம் இருந்துச்சு. இன்றைக்கி நான் மட்டும்தான் அங்கே இருக்கேன். வேறு எந்த ஆடு மாடு ஒரு ஈ காக்கா கூட அந்த அளவுக்கு இல்லை. நம்ம பசங்க தான் இருக்கோம், வேறு எதுவுமே இல்லை. ஒரு வேளை கடை மாடு 3 மணிக்கு மேலே வந்தாலும் வருங்க. உங்கள் மாடு சரியான தண்ணிக்குள்ளே, நம்ம ஆடெல்லாம் இந்த பக்கம் போகுது. நம்ம ஆட்டுக்கே அந்த ஆடு கரெக்டாக ஆடுக்கே இடுப்பளவு வருது. அந்த மாடு அதை போட்டு தண்ணிக்குள்ளே இறங்கிருச்சுக்கா. இறங்கி ஃபுல்லாக மாடு முங்குற அளவுக்கு தண்ணிக்குள்ளே ஏறி வெளியே வருது. அது தனியாக ஒரு பாதையில் மாட்டிக்கிச்சு, அந்த பக்கம் வந்துச்சு. அவங்க மாடே தெரியும் ஏதோ இறத்தம் போய் வந்துருச்சு. தண்ணி இருக்கா நினச்சி வந்துட்டாப்புல. கடைசியில் பார்த்தா தண்ணி. திருப்பி அப்புறம் போகும்போது 2 பேர் தான் வந்தோம். மித்த இருக்க எந்த ஆடும் வேறு எந்த கடை மாடு வரல, செம்பளி ஆடு வரல. ஏன்னா தண்ணி நல்லா நிறையா தண்ணி போகுதுங்க இன்றைக்கி கொஞ்சம். அதனால தான் பாதையை மாற்றி வந்தாச்சு. அதுக்கு எங்கிட்ட கொஞ்சம் பாதை இருக்குது. இன்றைக்கி அதான் அவங்கள இன்னும் காணோம். இருந்தாலும் வந்திருப்பாங்க. இல்லாட்டினா அந்த மாடு ஒரு மாடு காண வந்தனால அப்படியே பையாப்புலேயே நகட்டி நகட்டி வந்தாங்க.
இரு வரேன், இரு வரேன், இரு வரேன், எடுத்துக்கிறேன், முள் இருக்கு வர்றேன். ஈய கத்துற, அவளை எதுவும் செய்ய போகிறேன் விட்டுற, அவன் தங்கச்சி எதுவும் செய்யாதன்றா. உன் தங்கச்சி மேலே அவ்வளோ பாசமா? இரு வரேன், இரு வரேன், முள் இருக்கு எடுத்துக்கிறேன். அத்தி நீ இந்த உதற உதறன்னு நினைக்கிறேன். ஒரு கிட்ட வந்துச்சு. என்ன ஒன்றும் செய்யலை, முள் இருக்கு. இந்தாங்கண்ணா ஒரு முள் இருக்குங்க, எடுக்க விட மாட்டேங்குது. அவ்வளோதான் எடுத்தாச்சு. இந்த இங்கே ஒரு முள் இருந்துச்சு எடுத்தாச்சு. இன்னும் இங்கிட்ட ஒரு முள் இருக்கான்னு தெரில. போ நான் அவ்வளோதான். வேறு என்னமோ செஞ்சிருவேன், பயப்படுறியா? உனக்கு பாசமாக இருக்கா உங்க அக்கா? ஏ என்ன அவ்வளோ பாசமா? பரவாயில்லையே, ரொம்ப பாசமாக இருக்கா. பாசக்கார பைய பிள்ளைங்களா ரெண்டு பேரும். ஊற்று ஊற்று வேட்டு போகிறாங்க, தூ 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 ஊற்று வேட்டு போடுறாங்க.
யார் அது பின்னாடியே காலை வச்சு பின்னாடி சொரிச்சுக்கிருக்கா? ஆ யாருப்பா அது? பூச்சியா? பூச்சியா? பூச்சி தான் நம்ம பூச்சி. பூச்சே நான் பூச்சே பூச்சி காலை வைக்கிறாளா? காலை தம்பி வச்சுக்கிறேன் தம்பி, கொஞ்ச நேரம் காலை சொரியணும் அரிக்குதுன்றா. என்ன காலை அரிக்குதா? கையை குட்டு செந்துட்டி அரிக்குது போல, அங்கிட்டு செந்துட்டி இருக்குது அதான் அரிக்குது. என்ன பூச்சை ரொம்ப அரிக்குதா பூச்சை? ஆ சொல்கிறா இருக்கிறா, சொரிஞ்சிட்டு சொல்கிறேன்டா, ரொம்ப அரிக்குதுல்ல, என்ன செய்ய? என்ன பூச்சே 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 நல்லா காக்கா பூச்சே. எங்கே உங்கள் வண்டு வட்டச்சையில் வண்டு முருகன் வரைக்கும் எங்கே இருக்கா? மெயிரா, அப்போ தான் மெயிரா வட்டச்சையில் வண்டு முருகன் பூச்சே. இவ்வளோ கருவாச்சி ஒன்றா இருக்கா, இவ்வளோ குட்டிமா கருவாச்சி எல்லாம் ஒரே மாதிரி இருக்காங்க. எல்லாம் ஸ்கைஃபாலோட பரம்பரை எல்லாம் அப்படி தான் இருப்பாங்க. ஸ்கைஃபால் நல்லா வீட்டில் ஹாயாக இருக்கா. வீட்டில் தண்ணிக்குள்ளே வர மாட்டேன்டா, வீட்டில் தான்டா இருப்பேன், நல்லா ஜாலியாக இருக்கா.
சின்னவனே இங்கே வர்றா, பார்க்குறேன் பாரு. வீட்டுக்கு போமா, மேஞ்சிட்டியா? எங்கே உங்கள் மம்மியை காணோம் மிஸ்டர் வெட்டு. இந்த இருக்காளா தென்னா விட்டு இன்னும் எவ்வளோ மேஞ்சாலும் தென்னா விட்டு இன்னும் நிமிந்து பார்க்க மாட்டேன்றா. எல்லாரும் கிளம்புறாங்க. பையன் புள்ள அங்கே ஊமிச்சு கிளம்பிட்டா, அந்த போயிட்டா. நீ வாங்க நான் முன்னாடி போகிறேன், என் பிள்ளைக்கு பால் கொடுக்கணும்னு போயிட்டா. எல்லாம் கிளம்பிட்டாங்க, வாங்க வாங்க வாங்க. அமைச்சர், பெரிய அமைச்சர் அங்கே ஒரு அவன் உள்ளே படுத்துக்கிட்டான். நீ எல்லாம் கிளம்பணும் சொல்லுவேன், நான் வரேன்டா. படுத்துக்கிட்டே மேய்கிறேன், கால் வலிச்சிச்சு. பூச்சாய் இதை வாங்க போவோம், கிளம்புடா வாங்கடா.
அங்கே வை நீ வாண்டா, குருவியெல்லாம் கூட்டு வர, குருவி கொக்கெல்லாம் கூட்டு வர்ற. என்ன ஏறா அதுக்கு கேட்குறியா, சேர்த்து நெத்து கேட்குறியா?
உன் மேலே சவாரி பண்ணிக்கிட்டே வருது. ஓடி போ, ஓடி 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 போச்சு. நல்லா உண்ணி பறக்கிறதுல பெஸ்ட்டாக இருக்குப்பா. உண்ணி கொக்கு நல்லா இருக்கிற உண்ணிலாம் காலி பண்ணிருச்சு, அடித்து காலி பண்ணுதுப்பா. என்ன நெத்து வேணுமா? அந்த மரத்துக்கு போனால் கிடைக்கும். வீட்டுக்கு போகும்போது ஒன்று கொடுக்குறேன், கவலைப்படாத. ஓகே, ஃபீல் பண்ணாத. நண்டு சூப்பர் கொடி போயிட்டாங்க. அந்த கொடியை பார்த்தீங்களா? நல்லா அப்படியே அப்படியே அந்த ரோஸ் கலரில் பூ பூத்து அழகாக இருக்குது. இவ்வளோ அந்த குழந்தை நம்ம டேஸ்ட்டாக திரும்பி தின்னு. நம்ம டைனோசரு வேர் is டைனோசர்னு அது அங்கே ஒன்று நிற்கிது. இந்த உயரில் பார்த்து எல்லாம் போகிறாங்க. திறமை இருந்தால் மேலே ஏறி திண்டுக்க. அவள் ஒருத்தி நல்லா ஏறுவா. மைக்கில் ஏறுவான், அவன் கண்ணுமை ஏறும், கச்சா ஏறாது, ஊமச்சை ஏறும், வெள்ளை நம்ம சின்னவன் ஏறுவான், அந்த மொழிக்குட்டி ஏறாது, கபாலி ஏறாது, குட்டிமா ஏறுவா, இது ஏறாது, நம்ம கன்னிக்குட்டி ஏறாது, சூர்யா ஏறுவான். எட்டாம் பாரு சூர்யா எட்டனா எங்கள் மேலே எட்டாம் பாரு. நண்டு ஏறினாலும் நண்டு முன்னாடி நானும் ஏறுவேன், எனக்கு திறமை இருக்குன்னு ஏட்டியான். பயவுள்ள நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் போல தான் ஏறியாச்சு.
சரி நண்பா, நாங்கள் இப்போ வீடியோ ஒன்று பாட்டிக்கிறேன். அத்தை கால் மாட்டிக்கிச்சு, எங்கே வைக்கிறதுனே தெரியல, எல்லா பக்கமும் குச்சியாக இருக்குது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். நானே நடுவில் மாட்டிக்கிட்டேன், ஏதோ ஓரத்தில் வந்துட்டுருவோம். நீங்களும் கரெக்டாக உஷாராக ஓரத்துக்கு வந்துட்டாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்காக போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள்.
இதுதான் கம்மியான தண்ணி. இதை விட தண்ணி அங்கிட்டலாம் போனால் அங்கிட்டலாம் இடுப்பளவு தண்ணி மாட்டிக்கிற ஆடெல்லாம். எனக்கு தெரிஞ்சு இதான் பெட்ரு. அதாவது ஒரு ஓரத்தில் பார்த்து வாங்கடா. எல்லா பக்கம் இறங்கினாலும் மொழிக்கிட்டு இறங்குதுங்க. நமக்கே அப்படி இருக்குன்னா ஆடுக்கெல்லாம் இப்படி இருக்குது. கடை மாடு இப்போ 3 மணிக்கு தான் வந்திருக்கும் போல். அவங்களாம் மேய்ஞ்சிக்கு இருக்குது. நம்ம முன்னாடி வந்தாச்சு. அவங்க வர வழி ஒரு 5 மணி ஆயிரும். சரி நண்பா, இதே மாதிரி புது இல்லை பெரிய வேலை சந்திக்கிறேன் நண்பர்களே. பாப்போம்மா, நல்லா மேய்ஞ்சிட்டாங்க. என்னென்ன வீட்டுக்கு போகணும், எப்படா போய் தூங்குவோன்னு இருக்காங்க. அப்படியே கைக்குள்ளே வரு இல்லை ததக்கு புத்தக்கு ததக்கு புத்தக்குன்னு வராங்க பாருங்க, தத்தக்கு புத்தக்குன்னு வராங்க.
வாங்கடா வாங்கடா, பார்த்து வாங்கடா. அதே தென்னாவட்டில் ரொம்ப இதாக வருதுங்க. ஆனால் எப்படியோ பரவாயில்ல, மேட்டில் ஏறிட்டா. அவ்வளோ நிரசனை, அவ்வளோ கால் வைக்க வைக்க புதக்க புதக்க நம்மளால கால் மாட்டி எடுக்க முடியல. இந்த ஆடெல்லாம் என்ன பண்ணும்? ஆனால் எல்லோரும் ஏதோ மேட்டு பகுதியாக வந்துட்டாங்க, பார்த்து வாங்க. சரி நண்பா, பாப்போம்மா உங்களை புது வீட்டில். பாய்.